சென்னையில் வந்து மூணு பெரிய கட்சி வந்து போட்டிடுறாங்க. bjp பார்த்தீங்கன்னா தமிழிசை வந்து போட்டிடுறாங்க. இதே டிஎம்கேல பார்த்தீங்கன்னா tamilachithangapandiyan போட்டிடுறாங்க. இதே ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஜெயவர்தன் போட்டிடுறாங்க. இவங்க மூணு பேர்த்துல இங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லை, மோடி தான் வரணும்.
தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
தமிழிசை சவுந்தரராஜன் வெற்றி வாய்ப்பு.
மாற்று கருத்து இல்லை, ஒரே கருத்து, ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே மக்கள்ங்கிற மாதிரி தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தான் மக்களோட ஓட்டு பெரும்பான்மையாக இருக்கு.
தமிழிசைக்கு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க tamilachithangapandiyan லாஸ்ட் டைம் வந்து ஒன்றும் பெருசாக செய்யலை. ஸோ நிறைய இடத்துல அவங்க வர வேணாங்கன்னு அவாய்ட் பண்ணாங்க. அதெல்லாம் நிறையா நடந்துட்டு இருக்கு. தமிழிசை வந்து ஆல்ரெடி இந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அவங்க விருகம்பாக்கம் தொகுதி தான். ஸோ கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்காங்க. இங்கே கமலாலயத்தில் அவங்க தலைவராகவும் ரெண்டு டைம் இருந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சு அறிமுகமானவங்க.
செவன்ட்டி ஃபைவ் வந்து டிஎம்கே தான்.
தமிழிசைக்கு கொஞ்சம் இருக்குது.
இது அண்ணா திமுக தான் வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குது.
அப்போ மத்தியில் யார் ஆட்சி வராங்க அவங்க ஓட்டு போட்டு போயிடலாமே. இங்கே ஒரு ஓட்டு போட்டு அங்கே ஒரு ஓட்டு, அவங்க இவங்க மேலே அவங்க போய் சொல்லுது, இவங்க மேலே இவங்க போய் சொல்லுது. மக்கள் நேரடியாக இப்போ மத்தியில் மோடி வரணும், மோடிக்கு ஓட்டு போ போட்டு போயிடலாமே.
சென்னையில் வந்து மூணு பெரிய கட்சி வந்து போட்டிடுறாங்க. bjp பார்த்தீங்கன்னா தமிழிசை வந்து போட்டிடுறாங்க. இதே டிஎம்கேல பார்த்தீங்கன்னா tamilachithangapandiyan போட்டிடுறாங்க. இதே ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஜெயவர்தன் போட்டிடுறாங்க. இவங்க மூணு பேர்த்துல இங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழிசை சவுந்தரராஜன்.
எதனால அவங்க சொல்றீங்க?
எனக்கு ஒன்றும் இல்லை, மோடி தான் வரணும்.
ஏன் மோடி வரணும்னு நினைக்கிறீங்க?
மோடி வந்து இந்த அரசியல் ஊழல் வந்து அதிகமாக பண்ணுறாங்கல்ல தமிழ்நாட்டில், அதை ஒழிக்கிறதுக்கு மோடி வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி சமமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. ஆனால் வந்து வெற்றி வாய்ப்புலாம் யாருக்குன்னு வந்து சரியாக சொல்ல முடியல. ஏன்னா ஆளுங்கட்சி அவருக்கு அவங்க இது கொஞ்சம் ப பலத்தை காட்டுறாங்க. இதுக்கு முன்னே இந்த ஏடிஎம்கே வந்து கூட்டணி இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து ஓரளவுக்கு ஏடிஎம்கேன்ற செல்வாக்கு ஓரளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் மீறியும் இப்போ இருக்குதுன்னா தமிழ் நம்ம கவர்னராக இருக்கிறவங்க இப்போ இந்த தொகுதியில் தென் சென்னை நிற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி, தாமரை மலரும் அப்படின்ற மாதிரி நல்லா தெரியுது. ஜனங்கிட்டே ஒரு நல்ல ரீச்சாக இருக்குது.
தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
வாய்ப்பு கொடுத்தா மாற்றம் வரும்.
ஆ, மாற்றம் கண்டிப்பாக வரும். நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கவர்னர் போஸ்டிங்கை ரிசைன் பண்ணி வந்துக்கிறாங்க. வாய்ப்பு கொடுத்தா நல்லா பண்ணுவாங்க. வாய்ப்பு கொடுக்கணும் ஜனங்க. நல்லா bjp கொஞ்சம் வளர்ந்துருக்கு, அதனால் கொஞ்சம் bjp வரணும்.
தமிழிசைக்கு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க tamilachithangapandiyan லாஸ்ட் டைம் வந்ததுல ஒன்றும் பெருசாக செய்யலை. ஸோ நிறைய இடத்துல அவங்க வர வேணாங்கன்னு அவாய்ட் பண்ணாங்க. அதெல்லாம் நிறையா நடந்துட்டு இருக்கு. தமிழிசை வந்து ஆல்ரெடி இந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அவங்க விருகம்பாக்கம் தொகுதி தான். ஸோ கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்காங்க. இங்கே கமலாலயத்தில் அவங்க தலைவராகவும் ரெண்டு டைம் இருந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சு அறிமுகமானவங்க. ஏடிஎம்கே பற்றி நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. இவங்களுக்குள்ள தான் போட்டி இருக்கும். மேபி அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பார்த்தீங்கன்னா தமிழிசை அவங்க ஜெயிச்சு வந்தா என்னென்ன பண்ணுவாங்க?
அது தேர்தல் அறிக்கை நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த தென் சென்னையிலும் பொதுவாக அந்த மழை வந்தாலே, டிசம்பர் மாதம் வந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது இந்த டைம் வந்து bjp தான் வந்து அந்த இது எல்லாம் இறங்கி பண்ணாங்க. ஸோ மக்கள் ஓரளவுக்கு bjp மேலே நம்பிக்கை இருக்குது. வந்தால் எல்லாம் கிளியர் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, பொதுவாக வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து மோடி நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலே ஒரு சைனாக்காரனே வந்து இன்னைக்கு மோடின்ற பேரே சொல்கிறான். அந்த அளவுக்கு மோடி வந்து உலக அளவில் வந்து ஆகியிருக்காரு. அதனால் மீண்டும் மோடி தான் வேண்டும், மோடி தான்.
தென் சென்னை எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓ அங்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு பார்லமெண்ட்டுக்கு அனுப்பினா அவங்களுக்கு என்ன என்ன செய்வார்கள்? இதே மாதிரி தான் அந்த அஞ்சு வருஷத்து மாதிரி வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த வாய்ப்பை நவல விடக்கூடாது. வரணும், தென் சென்னை மக்களை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும். தென் சென்னை மக்களுக்கு என்ன குறைகள் இருக்குன்னு கேட்கணும். அஞ்சு வருஷமாக தான் வந்தது கிடையாது. எனக்கே தெரியாமல் போயிடுச்சு தென் சென்னை பார்ல பார்லமெண்ட் உறுப்பினர் யாருன்னு எனக்கே தெரியல. இப்போ வந்த இப்போ தான் தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால வந்து தமிழிசை வந்து ரெண்டு மாநிலத்து கவர்னர் அதையெல்லாம் உதறி தள்ளிக்கிட்டு வேண்டான்னு விட்டுக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், தென் சென்னையை நல்ல முறையில் நல்லபடியாக கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து அவங்க ஓட்டுக்கு நிற்கிறாங்க. அதனால வந்து நல்ல வாய்ஸ் இருக்குது.
தமிழிசைக்கு கொஞ்சம் இருக்குது.
எதனால அப்படி சொல்றீங்க?
அவள் வந்து கவர்மெண்ட் போஸ்ட் எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இதுக்கு வந்திருக்கிறதுனால
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
அதான் ஒரு நல்ல விஷயங்கிற எண்ணம் இருக்கிற மாதிரி தெரியுது, அவ்வளோதான். அதனால மக்கள் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆளுநர் பதவியே வேணாண்டி அரசியலுக்கு வந்தவர்
ஆ வந்தது வந்ததுன்னு இல்லை, அதை விட்டுட்டு இதுக்கு வந்தான்னாக்கா அப்போ அதில் ஏதோ இருக்குன்னு தானே ஆகுது. இப்போ நல்ல எண்ணம் இருக்கிற மாதிரி தோணுது, அவ்வளோதான். அதனால வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
நல்லா பண்ணும்.
ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க bjp?
இந்த ராமர் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக கையாண்டுருக்காங்க. இந்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி இவங்க. எங்க இந்து முக்கியம் கொடுக்குறது இல்லையா? இந்து அவாய்ட் பண்ணுறாங்க, எல்லாம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. தீபாவளி பொங்கல் வாழ்த்து சொல்கிறது கிடையாது, பொங்கல் பண்டிகை சொல்கிறது கிடையாது. அதனால் bjp வந்தால் நல்லாயிருக்கும்.
bjp க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த அம்மாவுக்கு சென்ட்ரல் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக வரும்.
bjp வரும்னு நினைக்கிறீங்க? வந்தா என்ன மாதிரி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
அவங்க மாற்றத்தை நிறையா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். பாரத பிரதமர் வந்து நிறைய மாற்றங்கள் கொடுக்குறேன்னு இருக்காரு. அப்படி கொடுத்தாதான் அவர் அடுத்த முறை வந்து செய்ய முடியும். தென் சென்னையோ இருக்கட்டும், வட சென்னையோ இருக்கட்டும், மத்திய சென்னையோ இருக்கட்டும், இந்த முறை அவர் செயல்பாடு கரெக்டாக இருந்ததுன்னா அடுத்த முறை கேட்க வேணாம், மக்களை போடுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து வெற்றி பெறணும், அப்படி ஒரு மாற்றம் வரணும். ஜனங்கள் ஜனங்க வந்து மாற்றத்தானே எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னும் போது ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வந்தால் தான் மக்களுக்கு என்னென்ன அடிப்படை உறுப்பினோ அதெல்லாம் நல்லா செய்ய முடியும். இல்லைன்னா வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இவங்களே மாறி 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 அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு மாற்றம் வரட்டும். போட்டு தான் பார்ப்போமே. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னொருத்தர் வருவார், அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது கண்டிப்பாக மாற்றம் இருக்கணும். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே தான் இருக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது.
எந்த கட்சி வந்தா மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மத்தியில் வந்து அவங்க பாரத பிரதமர் தான் வரணும். இங்கே வந்தால் தமிழ்நாட்டில் பொறுத்த அளவுக்கு இப்போதைக்கு நல்லா ஃபேமஸாக இருக்கிறது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு மக்கள்கிட்ட நல்ல கருத்தெல்லாம் சொல்கிறாரு. முக்கியமான பொருளுங்களாம் வந்து எங்களுக்கு இலவசம்லாம் வேண்டாம், அவங்கவுங்க சம்பாரிச்சிக்கிற மக்களுக்கு என்னென்ன தேவை, கல்வித்துறை, சாராய கடை இதெல்லாம் மூடிடணும். ஆனால் கல்வித்துறை வேணும். மற்ற இதெல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தான் மக்களோட ஓட்டு பெரும்பான்மையாக இருக்குது. நிச்சயமாக பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, இது வரைக்கும் அந்த ரெண்டு பார்ட்டியும் எதுவும் செய்யலைங்கிற ஒரு ஆதங்கம் ஜனங்கள்கிட்ட இருக்குது. அந்த ஆதங்கத்துக்கான தீர்வு இப்போ நிச்சயமாக பிஜேபியோட தாமரை சின்னத்துக்கு இருக்கும்.
இப்போ தமிழிசை அவங்க வந்து bjp யில் வந்து தமிழிசை நிற்கிறாங்க.
ஆமாம்,
ஜெயிச்சா என்னென்ன பண்ணுவாங்க?
ஜெயிச்சா அவங்க சொன்ன கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுறேன்னு நினைக்கிறாங்க. நிறைவேற்றினா நல்லா தான் இருக்கும். மீண்டும் தமிழ்நாட்டில் அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். வேற என்ன?
மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க?
நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்க வந்து திமுக அரசு வந்து அதை வெளிப்படுத்தலை. ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது, ஆட்டோவுக்கு ஏகப்பட்ட திட்டம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. எல்லா எல்லா விவசாயிகள், எல்லா குறுந்தொழிலுக்கும் எல்லா விஷயமும் லோன் எல்லாமே பண்ணலாம். ஆனால் அதை செயல்படுத்த விடாமல் அமைக்கிட்டு வெளியில காமிக்கல.
பிரதமர் மோடி வந்து இவ்வளவு பண்ணியிருக்காங்கன்றீங்க. ஆனா முதல்வர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணதில்லை அப்படின்றாங்க.
ஆ ஏன் நிறைய இப்போ கூட நிவாரண நிதிக்கு கொடுத்தாங்களா ஆறாயிரம் ரூபாய், அது வந்து மோடி காசு தான். அது இப்போ கொடுத்தாங்க ஐயாயிரம் கோடி கொடுத்தாங்களா? யாரு காசு அது? மோடி காசு தான். தளபதி மு க ஸ்டாலின் அவர் காசு கிடையாது, மோடி காசு தான். அதனால செய்கிறாங்க. இவங்க வந்து அதை சொல்றது இல்லை, மோடி மறைக்கிறாங்க.
அது தேர்தல் அறிக்கை நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த தென் சென்னையிலும் பொதுவாக அந்த மழை வந்தாலே, டிசம்பர் மாதம் வந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது இந்த டைம் வந்து bjp தான் வந்து அந்த இது எல்லாம் இறங்கி பண்ணாங்க. ஸோ மக்கள் ஓரளவுக்கு bjp மேலே நம்பிக்கை இருக்குது. வந்தால் எல்லாம் கிளியர் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
இப்போ வர தேர்தலுக்கு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரும், வரணும். வந்தால் தானே. அப்புறம் மாற்றம் இல்லைன்னா அப்புறம் அதே இது வந்து வா அஞ்சு வருஷம் ஆகிறது வேஸ்ட்டு தானே.
வர்ற வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான்.
காங்கிரஸ் வருவாங்க.
வராது, கம்மி தான். bjp
சரி, ஓகேயா. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே bjp கேண்டிடேட்டா தமிழிசை இருக்காங்க, வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
சரி, வர்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
அது சொல்ல முடியாது. அந்த டயத்தில் என்ன வருதோ யாருக்கும் சொல்ல முடியாது.
நம்ம ஜனங்க அப்படியே அழியுதுங்க, ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்னு. என்ன எதனால? வீட்டு வரி, மண் வரி, எல்லா வரியும் ஏற்றி தான் கொடுக்குறாங்க. அங்கே எருமை தமிழ்நாடு கடன் வர அதுவும் கடன் வாங்கிட்டாங்க. இப்போ எட்டு லட்சம் கோடி கடன் அங்கே தான். அது ஜனங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னடா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, அதுதான். ஏன் நீங்கள் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த ஆயிரம் ரூபாய் என்ன ரெண்டு நாள் காசு செலவு அது. அதுனா பெரிய மாலையே ஆயிரம் ரூபான்றது. ஆயிரம் ரூபாய் கொடு, ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்குறாங்க? இப்படி தமிழ்நாடு கடன் இருக்குது இப்போ, அது தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு லட்சம் கோடி மேலே கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதை வாங்கி தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் உங்கள் பணம் உங்கள் வீட்டே வருது, அவ்வளோதான். சும்மா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அவங்க வீட்டு பணத்தை கொடுக்குறாங்க. ஆ அதுதான்.
ஓகேண்ணா, இப்போ எந்த கட்சி வந்தால் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
ஆ இப்போ தமிழிசைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ த தமிழ்நாட்டில் வளரணும்.
bjp வந்தால் மாற்றம் வரும்
ஆமாம், bjp வந்து அவங்க நல்லாயிருக்கும்.
இல்லை, அவங்க வந்து தென் சென்னை பொறுத்தவரைக்கும் எதுவுமே ஒன்றும் செய்யலை.
இருக்காங்க எம்பியா வந்து.
வருவாங்க, ஓட்டு வாங்குவாங்க, அதோட சரி.
அதுக்கப்புறம்
மற்றபடி அதுக்கப்புறம் பார்க்க முடியாது.
தொகுதிக்கே வர்றதில்ல.
தொகுதியே வர்றது கிடையாது, பார்க்க முடியாது. ஆமாம்,
இப்போ திரும்ப அவங்களே மீண்டும் எம்பி கேண்டிடேட்டா நிப்பாட்டி இருக்காங்களே.
இல்லை நிப்பாட்டும், நிப்பாட்டுன்றது கட்சியோட அது உரிமை. அது நிப்பாட்டும். மக்கள் ஓட்டு போட நான் நாங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் ஓட்டு தமிழிசை சவுந்தரராஜன் தான், bjp தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?